அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். தேவி நாராயணீயம் dasakam முப்பத்தி இரண்டில் ஆறு முதல் பத்து வரையிலான ஸ்லோகங்களும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இதீரிதா சுஷ்கத்ருணம் த்வமேகம் புரோ நிதாயா ததஹைததாசு ஏவம் ஜ்வலன்னக்னிரிதம் ச தக்தும் குர்வன் பிரயத்னம் ச சசாகமத்தஹ. பொருள்: எதையும் எரிப்பேன் என்று சொன்னாயே, எங்கே இதை கொளுத்து பார்ப்போம் என்று யக்ஷன் ஒரு உலர்ந்த புல்லை அக்னியின் முன் வைத்தது. அக்னி ஜுவலித்தது, கொழுந்துவிட்டும் எரிந்தது. ஆனால் புல்லின் ஒரு ஓரத்தை கூட அக்னியால் எரிக்க முடியவில்லை. சனஷ்டகர்ப்ப சஹசா நிவ்ருத்தஹ ததோ நிலோ வஜ்ரபிருதா நியுக்தஹ த்வாம் பிராப்தவானக்னிவ தேவ பிருஷ்டோ தேவி ஸ்வமாஹாத்ம்யவச்சோ பபாஷே. அக்னியின் அகங்காரம் குறைந்தது. அக்னியால் பூதம் யார் என்று அறியவோ புல்லை எரிக்கவோ முடியவில்லை. அக்னி இந்திரனிடம் திரும்பி வந்தான். இந்திரன் வாயுவை அனுப்பினான். வாயுவும் கர்வத்துடன் பூதத்திடம் சென்றான். பூதம், நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டது. வாயு கர்வத்துடன் தன் மகிமையை சொல்ல ஆரம்பித்தான். மாமாதரிஷ்வானமவேஹி சர்வே வியாபாரவந்தோ ஹி மயைவ ஜீவாஹ ந பிராணினः சந்தி மயா வினா ச கிருஹ்ணாமி சர்வம் சலயாமி விஸ்வம். வாயு சொன்னான், நான் இருப்பதால் தான் ஜீவராசிகள் சுவாசிக்கிறார்கள். நானே அந்த பிராணசக்தி. நான் எதையும் எடுத்துச் செல்வேன், எதையும் ஆடச் செய்வேன் என்று தன்னுடைய பெருமையை கூறினான். இத்யுக்தமாகர்ண்ய திருணம் ததேவ பிரதர்ஷ்ய சைதச்சலயேத்யபானீஹி பிரபஞ்சனஸ்தத்ஸ ச கர்ம கர்த்தும் அசக்த ஏவாஸ்தமதோ நிவ்ருத்தஹ. வாயுவின் பேச்சை கேட்ட பூதம் சிரித்தது. எங்கே இதை ஆட்டிக்காட்டு என்று அக்னியின் முன் வைத்த அதே உலர்ந்த புல்லை வைத்தது. புயல் வீசியது. ஆனால் புல் துளியும் அசங்கவில்லை. வாயுவின் முயற்சி வீணானது. அகங்காரமும் அழிந்தது. வாயு மீண்டும் இந்திரனிடம் திரும்பி வந்தது. இப்படியாக அக்னி வாயு இருவரின் கர்வமும் அழிந்தது. அத்தாதிமானி சதமன்யுரந்தஹ அக்னிம் ச வாயும் ச ஹசன்னவாப த்வாம் யக்ஷரூபாம் சஹசாதிரோ பூஹு சோதஹ்யதாந்தஸ்வலகுத்வபீத்யாம். அகங்காரர்களான தேவர்களின் தலைவன் இந்திரன். அக்னி வாயுவால் முடியாததை தான் சாதிக்கலாம் என்று இந்திரன் பூதத்திடம் சென்றான்.
பராத்பரமாகிய அந்த பூதம் இந்திரன் எதிரில் ஓடி வந்து மறைந்து போனது. அக்னியும் வாயும் பூதத்திடம் பேசினார்கள். ஆனால் இந்திரனுக்கு அதுவும் முடியவில்லை. தன்னை ஒரு பொருளாக மதிக்காமல் எதையும் கேட்காமல் ஓடிவிட்டதே என்று வெட்கமடைந்தான். இந்த அவமானத்தை என்னவென்று சொல்வது? யாரிடம் சொல்வது? இதை தேவர்களிடம் சொல்வதை விட உயிரை விடுவதே மேலானது. மானம் இழந்தால் அது இறந்ததற்கு சமம்தானே. இப்படி எண்ணி இந்திரன் ஆதங்கம் அடைந்தான். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.